ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணிக்காக வதக்கும் போது நம்ம வந்து ரெண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சிருந்தோம்ல வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். இது வந்து ஜுகைனாக்காக புலாவ் செய்கிறேன். ஸோ இது வந்து ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணிட்டு இதில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சாலும் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே நம்ம கொஞ்சமாக பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி மசாலாவோட ஃப்ளேவர் தாங்க உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டையே. அண்ட் வந்து இந்த மாதிரி த தனியாக செய்யும் போது காரம் இல்லாமல் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இதில் நீங்கள் கீ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று சேர ஃபுல்லாக கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆக்சுவலாக எப்பயாவது பிரியாணி செஞ்சீங்கன்னா இது தனியாக செஞ்சு வச்சுட்டீங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க, காரம் இல்லாமல் இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்காக தனியாக போய் நீங்கள் எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாலும் உடனே செஞ்சிடலாங்க. இதில் நம்ம இறாலை ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒன்று சேர. இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி போட்டுருந்தோம். அதில் வந்து மூணு டம்ளர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு டம்ளர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குலைவாகவும் இருக்காதுங்க. ரெண்டுக்கு மூணு வச்சா உங்களுக்கு கொஞ்சம் குலைவாகவும் இருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளர்ல தான் நம்ம அரிசி ஒரு கப் ஆட் பண்ணிருந்தோம். One one is to three ratio கரெக்டாக இருக்குங்க. இதே டம்ளர்ல மூணு கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. இந்த அரிசியை நம்ம ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சு எடுத்துடணும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி விட்டுடலாம். ஆக்சுவலாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம ஆட் பண்ணணும். உடனே எடுத்த கையோட ஆட் பண்ணக்கூடாதுங்க. நல்லா தண்ணி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி விட்டுடலாம். அந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக லெமன் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தாங்க ஆட் பண்ணி செய்கிறோம். ஏன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் இதை ஆட் பண்ணி செய்யும் போது. உங்களுக்கு வேணும்னா இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணனால வேற எதுவும் ஆட் பண்ண கிடையாது. ப்ரெஷர் குக்கரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட மல்லி புதினா இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம், நல்லா இருக்குங்க.
வா இங்கே வா ஜுகேன் அம்மாட்ட வா.
ஜுவேனா வந்து டாய்ஸ் வச்சு விளையாடிட்டு இருந்தா, நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு வந்தா. தொழுதுட்டு நாங்க சாப்பிட வந்தாச்சு. ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம். இப்படிதான் இருக்கும் பாக்குறதுக்கு. இதுல நீங்க வேணும்னா கேரட் ஆட் பண்ணி செய்யலாம். கேரட் ஆட் பண்ணி செய்யும் போது இன்னுமே நல்லா இருக்குங்க. பிரியாணி கொஞ்சம் கூட நம்ம கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ஆனா இந்த மாதிரி ரைஸ் கொடுக்கும்போது அது ரொம்ப ஃபில்லிங்கா இருக்குங்க. நம்ம வந்து பிரியாணி கஞ்சினே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா அது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ்ல தாங்க செஞ்சு கொடுக்கணும். அப்பதாங்க ரொம்ப ஃபில்லிங்கா இருக்கும். நீங்க இதே மெத்தட்ல செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இறால் புலாவ் செய்யும் போது பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிரியாணி அரிசி ஆட் பண்ணி தான் செய்யணும். அப்பதான் உங்களுக்கு ரொம்ப அழகா வருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பிரியாணி கஞ்சி ஒரு கோப்பையில சர்வ் பண்ணி எடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு நாங்கள் பிரியாணி கஞ்சி குடிச்சிருவோம். எப்பயாவது செய்யலாம், அதுவே ஒரு ஃபீலிங்கா இருக்கும், ஏன்டா செய்யாம விட்டோம்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி செஞ்சிடுறது. இந்த பிரியாணி கஞ்சி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு இந்த ப்ரான் பிரியாணியோட ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மேலே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் கிளிக் பண்ணி பாருங்க போங்க.